Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பூனை வளர்க்குறதுனால நமக்கு என்னெல்லாம் நன்மை கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பூனை வளர்க்க ஆசைப்பட்டு வீட்டில் குழந்தைங்க இருக்காங்களே, பூனை வளர்க்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தப்புறம் ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேருக்கு தெரியாத தகவல் சொல்லியிருக்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். poonaigal வளர்க்குறதுனால என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குங்கிறத ஒன்றுனா பார்க்கலாம். செல்ல பிராணிகளோட வளர்ற குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்னு நான் சொல்லலைங்க, சயின்டிஃபிக்காகவே இது ப்ரூஃப் இருக்கு. NIH, அதாவது நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த், அவங்களும் இதை அக்செப்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, பூனைங்களோட வளர்ற குழந்தைங்களுக்கு பிற்காலத்துல ஆஸ்துமா, அலர்ஜி போன்ற நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்குமா. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க பூனை வளர்த்தா ஆஸ்துமா வரும்னு. ஆனா உண்மையிலேயே பூனை வளர்க்கறதுனால ஆஸ்துமா போன்ற நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்னு தான் சொல்றாங்க. ஒரு சில குழந்தைங்க மற்றும் பெரியவங்களுக்கு இயற்கையிலேயே பூனை அலர்ஜியா இருக்கும். அப்படிப்பட்டவங்க பூனை வளர்க்குறத தவிர்த்துக்கலாம். அவங்க பூனை வளர்க்க வேண்டாம். மற்றவங்க பூனை தாராளமாக வளர்க்கலாம். செல்ல பிராணிகள், குறிப்பாக பூனைங்களோட வளர்ற குழந்தைங்களுக்கு பொறுப்புணர்ச்சியும் இறக்க குணமும் அதிகமாகுமா. பூனைங்களுக்கு நேரத்துக்கு சாப்பாடு தண்ணி எல்லாம் கொடுக்கறதுல இருந்து பொறுப்புணர்ச்சியையும் அவங்க மேல கருணை காட்டுறதுல இருந்து இறக்க குணத்தையும் கத்துப்பாங்களாம். இந்த காலங்களில் ஃபோனு, பிளே ஸ்டேஷன் மாதிரி கேட்ஜெட்ஸ்க்கு அடிமையாக இருக்கிற குழந்தைங்களை கூட பூனை வளர்க்குறது மூலமாக ஆக்டிவாக மாற்ற முடியும்னு சொல்கிறாங்க. சொந்தக்காரவங்க, பெரியவங்க, சக குழந்தைங்க கிட்ட பேசுறதுக்கு கூச்சப்படுற குழந்தைங்க கூட பூனைங்க கிட்ட ஃப்ரீயாக பேசி தங்களுடைய கான்ஃபிடென்ஸை வளர்த்துக்குவாங்களா. ஒரு உயிரை எப்படி நேசிக்கிறது, அவங்க கிட்ட எப்படி அன்பு காட்டுறது, அவங்கள எப்படி பாதுகாப்பாக பார்த்துக்கிறதுங்கிறத கற்றுக்கிறதுனால அவங்களுடைய எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அதிகமாகுமா. பூனைங்க ஆக்டிவாக ஓடி ஆடி விளையாடக்கூடியது, அவங்களோட குழந்தைங்களும் ஓடி ஆடி விளையாடுறதுனால சைல்டு ஒபிசிட்டி குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கா. ஸோ குழந்தைங்க வச்சிருக்கவங்க தாராளமாக பூனை வளர்க்கலாம். அடுத்த நன்மை என்னன்னா, பூனை வளர்க்குறது தனிமையை போக்கும். யாரெல்லாம் தனியாக இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பூனை ஒரு நல்ல கம்பெனியனா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தனிமையில இருக்கிற ஆண்கள் மற்றும் பெண்கள் அவங்களுடைய தனிமை பயத்தை போக்கி அவங்களுக்கு பெரிய சப்போர்ட் கொடுக்குதாம். பூனைங்களால பேச முடியாட்டாலும் மனிதர்களோட உணர்வுகளை புரிஞ்சு அவங்களுக்கு ஆறுதல் கொடுக்கறதுல பூனைங்க எக்ஸ்பர்ட்டாம். பூனைங்களை நம்ம பக்கத்துல படுக்க வைக்கிறதுனால அவங்களுடைய பர்ரிங் சவுண்டு நமக்கு ஒரு வலி நிவாரணியா கூட இருக்குதுன்னு சொல்றாங்க. அடுத்த நன்மை என்னன்னா, பூனை வளர்க்கறதுனால மன அழுத்தம் குறைஞ்சி மனசு லேசாகுதான். நான் கூட ஒரு டிவி ப்ரோக்ராம்ல பார்த்தேன், மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்காக பூனை, நாய் போன்ற செல்ல பிராணிகளை வச்சு ஒரு ட்ரீட்மெண்ட் தெரப்பியே கொடுக்குறாங்களாம். அந்த ட்ரீட்மெண்ட் தெரப்பிக்காக ஒரு சென்டர் வச்சு நடத்தி அதுல நாய், பூனை போன்ற செல்ல பிராணிகளை வச்சு அவங்களுடைய மனசை ரிலாக்ஸ் பண்றது தான் அவங்களுடைய ட்ரீட்மெண்ட்டேவா. அப்போ பூனைங்க நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை எவ்வளோ கம்மி பண்றதா இருந்தா அவங்க இப்படி ஒரு சென்டர் வச்சு நடத்தி சம்பாதிக்க முடியும்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். அடுத்தது, பூனை வளர்க்கறதுனால ஸ்ட்ரெஸ் குறைஞ்சி நமக்கு பிளட் ப்ரெஷரும் நார்மலா இருக்குமா. பூனை வளர்க்குறவங்களோட ஹார்ட் ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்குமா. பூனை வளர்க்குறவங்களுக்கு பிபி நார்மலாக இருக்கிறதுனால பதற்றம் இல்லாமல் ஃப்ரீயாக இருப்பாங்களாம். அதனால அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்ற வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு சொல்கிறாங்க.
வீடியோ பிடிக்கிறதால தான் இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால ஒரு லைக் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. ஒரு ரிசர்ச் சொல்லுது, தனிமையில் இருக்கிற வயசானவங்க பூனையை வளர்க்கும் போது அவங்களுக்கு டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய மருந்துகளோட அளவு கூட குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்காம். தூக்க மாத்திரை, வலி நிவாரணி போன்ற மருந்துகள் வந்து தேவைப்படுறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பூனை வளர்க்குறதுனால வீடுகளில் வரக்கூடிய பல்லி, பூரான், கரப்பான் பூச்சி இதெல்லாம் வந்து பூனைங்களே வேட்டையாடிடும். அதனால இந்த மாதிரி பூச்சி தொல்லைகள்லேருந்து நமக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். முன்னாடி காலத்துலலாம் எலி தொல்லைக்காகவே பூனையை நிறைய பேர் வளர்ப்பாங்க. ஆமாங்க, பூனை சத்தம் கேட்டாலே எலி வீடுகளுக்குள்ளே வராது. அதனால poonaigal வந்து எலிக்கிட்டேருந்து நம்மளை பாதுகாக்குது. இப்போல்லாம் பூனைகளை வீடுகள்லேயே இனப்பெருக்கம் செஞ்சு வியாபாரம் பண்ணி தங்களுடைய பொருளாதாரத்தையும் பெருக்கிக்கிறாங்க. poonaigal பொருளாதாரத்துலேயும் அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோவில் பூனைங்களால் நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்குதுங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நான் ஏதாவது விட்டுருந்தேன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ்க்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, take care, bye bye.